பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பான குடும்பங்களே, ஆண்டவர் இயேசு இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம், உங்களுடைய இருளை வெளிச்சமாக மாற்ற நான் விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். நான் இருளை வெளிச்சமாக மாற்றுகிற கர்த்தர் என்று சொல்லி பேசும்படியாக விரும்புகிறார். பொதுவாகவே மனிதர்களாகி நம்முடைய வாழ்க்கையில இருளை கண்டால் உங்களுக்கும் எனக்கும் பிடிப்பதில்லை. ஒருவேளை இரவு நேரத்தில் இருட்டான பகுதியில் நடந்து செல்லும் பொழுதும் நமக்கு பிடிப்பதில்லை. ஒருவேளை வீட்டில் மின்சாரம் சற்று தடைபடுமையானால் சடனாக இரவு நேரங்களில் ஒரு இருள் கவிக்கொள்ளும். அந்த இருளையும் யாரும் விரும்புவதும் இல்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் சோகமான சம்பவங்கள் நடைபெறும் பொழுது, ஐயோ இருள் என்னுடைய வாழ்க்கையை கவ்விக்கொள்ளுகிறதே என்று சொல்லி என்ன தோன்றும். இங்கே தாவீது ராஜானுடைய வாழ்க்கையில ராஜா அருமையாக பேசுகிறத என் வேதம் அருமையாக காண்பித்து கொடுக்கிறது. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். இங்கே விளக்கு என்பது அது வாழ்க்கையை குறித்ததாக காணப்படுகிறது. வாழ்க்கையில ஒளி கொடுப்பதாக, வாழ்க்கையில உயர்வை கொடுப்பதாக, வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக விளக்கு. It speaks about something positive. ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு உயர்வை, ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறதாக விளக்கு காணப்படுகிறதாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த அதிகாரத்துல தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சத்துருக்களின் கைக்கும், குறிப்பாக சவுலின் கைக்கும் கர்த்தர் தன்னை விடுவிக்கிறத எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறதாகவே அமைகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஐயா, இருண்டு போன ஒரு வாழ்க்கை, எங்கு திரும்பினாலும் எதிரிகள், எங்கு பார்த்தாலும் சூழ்நிலைகள் இருண்டு போய் காணப்படுகிறது. சவுல் ராஜா தனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற வேளையில தாவீது ராஜா தன்னுடைய இருதயத்தில் அதிக வேதனைப்பட்டிருக்க வேண்டும். இப்படி எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிற சூழ்நிலையில ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி கதறுகிற வேளையில, தேவரீர் என் விளக்கை நீர் ஏற்றுகிறீர். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை பிடிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை நடத்தும்படியாய் அன்பின் கரத்தை நீட்டும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை என்கிற படகுல மாலுமியாய் வரும் பொழுது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படுமா?
விளக்கு ஏற்றப்படுமா? அந்த விளக்கை கர்த்தர் ஏற்றுவாரேயானா இருள் எல்லாம் மாறிவிடும். ஹல்லேலூயா. தாவீது ராஜானுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவ்வண்ணமாக அற்புதங்களை செய்கிறார். ஒருவேளை நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களோ, என் வாழ்க்கையெல்லாம் இருளாக இருக்கிறதே ஆண்டவரே, எப்பக்கத்திலும் நான் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களுடைய விளக்கை ஏற்ற விரும்புகிறார். உங்களுடைய இருளை வெளிச்சமாக மாற்ற விரும்புகிறார். சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், ஆண்டவர் இயேசுவை பார்ப்போம். கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். அவர் நம்முடைய இருளை வெளிச்சமாக்குவார். ஜெபிப்போமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் வேளையில் நம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக நாங்கள் வந்து நிற்க கர்த்தர் தருகிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய அநாதி தேவன் எங்களுடைய இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்பதை அப்பா எங்களுக்கு வசனத்தின் மூலமாக விளக்கி காண்பிக்கிறீர். நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையில நீங்க விளக்கை ஏற்றுங்க ஆண்டவரே. ஏற்றுகிற வேளையில எங்களுடைய இருளெல்லாம் மாறிவிடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. அப்படிப்பட்ட கிருபையின் ஆசீர்வாதங்களால எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துங்க. கிருபையாய் ஆண்டவரே எங்களை உயர்த்தி உன்னதமான இடங்களில் எங்களை நடக்க பண்ணும்படியாக எங்களுடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். கர்த்தர் செய்கிறபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.